அன்னை செய்தி அவதூறு அரசியல் என விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அறிவற்ற கூட்டத்திற்கு இந்த மாதிரி அறிவுத் திருவிழாவை பார்த்தா கோபம் வரும் பயம் வரும் அப்படித்தான் இப்ப விஜய்க்கு வந்திருக்கு அண்ணா தெரியுதாடா தெரியுது விஜய்க்கு நைட்டு தூங்குனா படுத்தா ஒன்னுக்கு போகும்போது எப்பவும் திமுக நினைப்பு தான் எல்லா நேரமும் திமுக நினைப்பாவே இருக்காப்புல டே பூபதி என்னடா ஆச்சு உனக்கு போத்தி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது புரண்டு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது சாவுல புளி மதுக்கும் சாவு மலை செத்த பேல தூக்கு முடி சாவு நானும் பேசவே கூடாதுதான் நினைக்கிறேன் இந்த தற்கொலை கூட்டங்களை பற்றி வேற வழியே இல்ல திருப்பி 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 வாங்கிட்டா வண்டிக்குள்ள வந்து விழுந்தா நம்ம என்ன பண்றது அதுவும் டயருக்குள்ளேயே கரெக்டா விழுறாங்க திமுக நடத்தியது அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா என தாவேக்க தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார் நாராயணா இந்த கொசு தொல்ல தாங்க முடியலடா எங்க போனாலும் பின் தொடர்ந்தே வருது மறந்தடிச்சு கொல்லுங்கடா போற போக்குல இந்த நாய சூணு பத்திட்டு போவாங்க இல்ல அந்த மாதிரிதான் இவங்களையும் போற போக்குல லெப்ட் ஹேண்ட்ல சூணு பத்தி விடுறாங்க போறதான் போற இந்த நாய சூணு பத்திட்டு போ அவ்வளவு பத்தி விட்டா போகுது அந்த போற போக்குல சூனு பத்தி விடுறது இருக்குல்ல அதையே இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா முழுக்க முழுக்க பாருங்க நம்மளை பத்தி தான் பேசி கொண்டு இருக்கிறார்கள் அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேர் கடிச்சிருக்கு இந்த மாசம் முப்பது பேர் கடிச்சு தொலைஞ்சு மூடாது முழுக்க முழுக்க நம்ம நினைப்பாகவே இருக்கிறார்கள் அப்போ நாம என்ன அடிக்கவே ஆரம்பிக்கல நாம என்ன டச் பண்ணவே இல்ல நம்ம டிச் தான் பண்ணிருக்கோம் அதுக்கே பாருங்க திமுக கதர் கதர் என்று கதரி எப்ப பார்த்தாலும் இவன் சரியில்லை குறுக்க முழுக்க முழுக்க நம்மள பத்தியே பேசி கொண்டிருக்கிறது கிண்டல் பண்ற இது கிண்டல் இல்ல மாப்ள இந்த

இரண்டர கலந்த பிறகே மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முழகத்தானே செய்யும் என்ன நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அரசியல் உட்காந்து ஊடகங்கள் இதை பத்தி விவாதிச்ச உடனே நீ பெரிய ஆள் நினைச்சிட்டியா ஏதாவது குறைஞ்சபட்ச அறிவு இருக்கா என்ன அறிவு கேட்டவன அறிவு இருக்கா உனக்கு மடப்பல முட்டாப்பல சோத்த திங்கிற சோத்த விட்டு லத்தியை திங்கிற ஆம் அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி

நீ யாரு என்ன குளம் கோத்திரம் எல்லாம் தெரியண்டா ஒரு நசுங்காத நாகரிகத்தோட இவங்க எல்லாம் பேசுறாங்க எல்லாம் இருக்காங்களாம் நல்லா உருட்டுமே நீ ஆம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்கத் தொடங்கி இருக்கல என்னென்ன உருட்டு உருட்டு நல்லா உருட்டுறா நீயே உன் வாயி நீ உருட்டுவ ஒரு கட்சியையும் அவங்க தொண்டர்களையும் தற்கொலை தற்கொலைன்னு சொல்லிட்டு இருந்தோம் ஆனா அந்த கூட்டத்தோட தலைவரே தற்கொலைன்னு இப்பதான் தெரிஞ்சிருக்கு யார் சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எஸ் அவரே தான் சூப்பர் ஸ்டார் தான் என்னோட தலைவர்னு கெரியர் ஆரம்பிச்சவரு புரட்சி கலைஞரோட கைய பிடிச்சி நடக்க ஆரம்பிச்சார் தொடக்கத்துல நிறைய கேலிக்கிட்டுக்கும் உருவ கேலிகளுக்கும் ஆனானவர் டிப்ரஷன் ஸ்டேஜுக்கு போயிட்டார் அப்புறம் அவர் அப்பாவோட உறுதுணையால முயற்சி எடுத்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு வர்றாரு அவருக்கு அவரே இளைய தளபதி பட்டமும் வச்சுக்கிட்டார் அந்த இளைய தளபதிக்கு தளபதி ஆகணும்னு வேற வந்துச்சு சோ ஹி கிரியேட்டர் ஆஃப் மாஃபியா சினிமா மாஃபியா ஆன்லைன் இன்ஃபுளுசர்ஸ் பயன்படுத்த தொடங்கினார் தோல்வி படங்களையும் குறைந்த வசூலான படங்களையும் பெரிய அளவுல மார்க்கெட்டிங் செஞ்சு ஹிட் இண்டஸ்ட்ரி ஹிட்னு ஊரை ஏமாத்திக்கிறது கூட பரவாயில்ல ஆனா அவரே அவரை ஏமாத்திக்கிட்டது தான் இதுல ஹைலைட் அப்புறம் ஒரு பொய்யான கூட்டமும் அவரை சுத்தி உருவாகி நீங்க தான் மாஸ் சூப்பர் கிங் ஆர் சிபி அப்படின்னு சொல்லி ஊசு பேத்த ஆரம்பிச்சாங்க அப்படியே கட் பண்ணா ஆரம்ப காலகட்டத்தில் தன்னை கேலி கிண்டல்கள் செஞ்சவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நம்ம தற்கொலை தலைவர் யோசிக்க தொடங்குறார் உடனே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் அதுதான் டிவி கே என்னங்க இப்படி சொல்றீங்களேன்னு கேட்குறீங்களா Let me explain. ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னா கொள்கை வேணும்

கேலி கிண்டல் அவர் வாங்குனத திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சார். அल्ले சில்லு ஆரம்பத்துல நாமளும் இந்த சினிமா இந்த ஃபீல்டுக்கு வந்தப்போ மூஞ்சி சரியில்லை, ஆளு சரியில்லை, அடகு சரியில்லை, ம்ம் முடி சரியில்லை, நடை சரியில்லை, உடை சரியில்லை நிக்கிட்டு இப்படி எல்லாம் அவசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. மக்களுக்கு என்ன செய்ய போறோம்? எதுக்கு நான் அரசியலுக்கு வந்திருக்கறேன்? இதனால நாட்டுக்கு என்ன நன்மை? நம்ம தொண்டர்கள் என்ன செய்யணும்? எப்படி எல்லாம் இருக்கணும்னு எதுவுமே சொல்லாம தான் நான் தானே தற்போறும் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு எப்படி? என்னோட கேரியரின் உச்சத்தை உதறிட்டு சிங்கம் தூங்குங்கிறாரு காட்டுக்கு போகுங்கிறாரு ஏய் யாரா நீங்களா சிங்கா வேட்டைக்கு மட்டும் தான் வெளியில வரும் வேடிக்கை பாக்குறதுக்கு எல்லாம் வெளியில வராது இந்த தொகுதியில விஜய் அந்த தொகுதியில விஜய் எல்லா தொகுதியிலும் விஜய்னு இது என்ன அரசியல் மேடையா இல்ல சினிமா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனா மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் தொடர்ந்து பஞ்சாப் மட்டும்தான் பேசுற இன்னும் சினிமா விட்டு வெளியே வர முடியல போல நெக்ஸ்ட் விச்சுவல் வாரியர்ஸ் அவங்க பண்ற அட்டகாசங்கள் பயங்கரம் விஜய் அப்படின்னு ஒரு போஸ்ட் பார்த்தாலே போதும் எங்க இருந்து வரானுங்கன்னு தெரியல வந்து கரிச்சு வச்சிருக்கானுங்க அதனாலதான் அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு ஜாம்பிஸ் முதல் பதவிக்கு எல்லாம் நம்ம எப்போ எப்ப கட்சி ஆரம்பிச்சோம் அப்ப ரீச் பண்ணிட்டோம் நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல் பண்ணிட்டு இருக்கோம் திருநெல்வேலியில் நடந்த ஆணவ குறித்து விஜய் அவர்களை வந்து எங்கேயுமே பதிவு செய்யல இரங்கல் தெரிவிக்கல கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க தெரிவி சஸ்பென்ஸ் இளைஞரா உங்களுடைய ஆதரவு யாருக்கு டிவி கேதாரு உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குங்களா இல்ல யாரா இருந்தாலுமே அரசியல் வந்தா கொள்ளை அடிக்கதான் செய்வாங்க ஈவன் விஜயா இருந்தாலுமே கொள்ளை அடிப்பாரு அடிக்கட்டுமே சூழலை தான் கரு ஸ்டாம்பின்னு நடக்குது ஒரு மாசமா யாரையுமே காணும் டிவிக்கே அப்படின்னு ஒரு கட்சி இருக்கா அதுல யாராவது இருக்காங்களான்னு தெரியாம இருந்துச்சு இப்ப ஒளிஞ்சிருந்த அணில்கள் ஒவ்வொன்னா வந்து போஸ்ட் போடுது டோன்ட் லுக் பேக் வி கமிங் ஸ்ட்ராங் அப்படின்னு டே நாற்பத்தோரு பேர் செத்து திருச்சி ஏர்போர்ட்ல கேட்ட கேள்விக்கு ஓடி போய் பதுங்கிட்டு ரசிகர்களை தூண்டி விடுறது மாதிரி மூணு நாள் கழிச்சு இவங்க தலைவர் வந்து வீடியோ போடுறாரு என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல கேட்கறது நான் வந்து வீட்டுல நான் ஆஃபீஸ்ல கட்சி தரப்புல இருந்து எந்த நடவடிக்கையும் இல்ல கேட்டா எங்களை பழி வாங்குறாங்க எங்களுக்கு எதிரா திட்டம் போடுறாங்கன்னு பொய்யா வதந்தி பரப்பிட்டு இருக்காங்க ஒரு கூட்டத்துல பலியானா விபத்துன்னு சொல்லலாம் நீங்க போடுற எல்லா கூட்டத்திலயும் பலிதான் விழுகுது உங்களை தான் குத்துன்னு சொல்லணும் கட்சிக்கு கொள்கை இல்ல தொண்டர்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்ல விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு கெட்ட வார்த்தையும் தலைவனுக்கு மண்டையில அறிவுன்னு ஒண்ணுமே இல்ல சிவகார்த்திகேட்ட கொடுத்த துப்பாக்கியை திருப்பி கேக்குற மாதிரி இப்ப உட்காந்துட்டு பராசக்தியா ஜனநாயகன் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க இந்தியாஸ் பிக்கஸ்ட் சூப்பர் ஸ்டார் பிரபாஸ் போட்டதுக்கு அடிச்சு போஸ்ட் போட்டு இருக்கானுங்க இவனங்களும் புரிஞ்சிக்கவே முடியல ஒரு மாதிரி கல் குரூப் உருவாக்கி விஜய காட் மூடுக்கு கொண்டு போயிட்டு இருக்கானுங்க தான் ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் அப்படின்னு சொன்ன இவங்க தலைவர் லியோ ஆடியோ லான்ச் அதே சூப்பர் ஸ்டாரை அடிச்சு உடச்சாப்பலாம் கைய புடிச்சு கூட்டிட்டு வந்த விஜயகாந்துக்கு உடம்பு சரியில்லாத போதும் நேர்ல கூட போய் பார்க்கல கஷ்டப்பட்டு ஆளாக்குன அப்பாவை ஒதுக்கி வச்சுட்டாரு அவரை பார்க்க வந்த ரசிகர் பஸ்ஸுக்குள்ள விழுந்தப்ப கூட பஸ் ஜன்னல்ல மூடினாங்க லைட் ஆஃப் பண்ணாங்க வேற எதுவுமே ஆக்ஷன் இல்ல இதெல்லாம் தாண்டி எல்லா மீட்டிங்லயும் அவருக்காக வந்து அடிபட்டு இறந்தவங்க கூட போய் பார்க்கணும்னு இந்த ஆளுக்கு தோணவே இல்லை இப்ப சொல்லுங்க இவனுங்க கிட்ட நாட கொடுத்தா என்ன ஆகும் அமைச்சர் பொன்முடியோட அவசரம் தேவ பிடுதன்றனால அவர் கட்சியில ஒரு பொறுப்புல கொண்டு வராங்க இன்னைக்கு அவர் பெண்ணை பத்தி தப்பா பேசுது பெண்கள் அதை இழுவு மறந்து போச்சா இல்லே போச்சா தெரியும் சூப்பர் எதுக்கு இப்போ இவருக்கு போய் நீங்க கை தட்றீங்க அவர் தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்டு பெண்களை பற்றி தவறாக பேசியது மறந்து போச்சா சொன்னார் திருப்பி பொறுப்பு கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு சொன்னபோது மிகுந்த உற்சாகத்தோடு சகோதரர் ஜவஹர் அலி சூப்பர் சார் அப்படி சொல்லுங்க சார் அப்படின்னாரு ஜவஹர் அலிக்கும் ஒன்று மறந்துடுச்சு சகோதரருக்கும் அது மறந்துடுச்சு இது மறைமுக கூட்டணியான்னு எனக்கு லிஃப்டிக் பஸ் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார் அது பெண்களை போட்டக்கூடியதா டிவி சின்ம இப்போ ஒன்று சொன்னார் திமுக எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்கும் முடிஞ்சா ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி இலவசமா கொடுக்கு இதுக்கும் சூப்பர் சொல்லிங்களா